1994 ரிலீஸான சீவலப்பேரி பாண்டி திரைப்படத்தின் பாண்டி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நெப்போலியன் அவர்கள், கதாநாயகியாக வேலம்மாள் கதாபாத்திரத்தில் சரண்யா அவர்கள், நாயனார் கதாபாத்திரத்தில் RP விஸ்வம் அவர்கள், ரவி முதலியார் கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவி அவர்கள், கிராம்ஸ் கதாபாத்திரத்தில் விஜயசந்தர் அவர்கள், அயிலான் கதாபாத்திரத்தில் வாகை சந்திரசேகர் அவர்கள், ஒயிலா கதாபாத்திரத்தில் அகானா அவர்கள், மூக்கையா கதாபாத்திரத்தில் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள், போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் சின்னி ஜெயன் அவர்கள், வேலைக்காரன் கதாபாத்திரத்தில் சார்லி அவர்கள், கருப்பையா கதாபாத்திரத்தில் சூரியகாந்த் அவர்கள், சிவன்காளை கதாபாத்திரத்தில் அலெக்ஸ் அவர்கள்.